பல்லாவரம் வார சந்தையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் திடீர் சோதனை. மூட்டை மூட்டையாக சிக்கிய காலாவதியான குழந்தைகளின் தின்பண்டங்கள். விற்பனை செய்த நபர்களின் பொருட்களை பல்லாவரம் காவல் நிலையத்தில் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் ஒப்படைப்பு. சென்னை பல்லாவரம் பகுதியில் வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் இயங்கும் முக்கிய சந்தையாக ஃப்ரைடே மார்க்கெட் செயல்பட்டு வருகிறது. இதில் 2000த்திற்கும் மேற்பட்ட கடைகள் அமைக்கப்பட்டு சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், திண்டிவனம் போன்ற பல்வேறு பகுதிகளில் உள்ள பொருட்களை விற்பனை செய்து வருகின்றனர். அதேபோல் சுற்றுவட்டார மாவட்டங்களில் உள்ள ஏராளமானோர் பொருட்களை வாங்கி செல்வது வழக்கம். அதேபோன்று இன்று கடைகள் இயங்கிக் கொண்டிருந்த பொழுது காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி ரமேஷ் பாபு உள்ளிட்ட 10 அதிகாரிகள் திடீர் சோதனை மேற்கொண்டனர். அப்போது ஆவடி பகுதியை சார்ந்த ஐயப்பன் என்பவர் அமைத்திருந்த கடையில் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த பிஸ்கட், சாக்லேட், சேமியா, நூடுல்ஸ் போன்ற பொருட்களில் தயாரிக்கப்பட்ட தேதி மற்றும் காலாவதி ஆகியும் தேதிகள் அளிக்கப்பட்டிருந்ததும், அது மட்டுமின்றி பேக்கிங் செய்யப்பட்ட அரிசிகள் எந்தவிதமான நிறுவனங்களின் பெயர்களோ உணவு அங்கீகாரமோ பெறாமல் கெட்டுப் போயிருந்தது. உடனடியாக அவை அனைத்தையும் பறிமுதல் செய்த அதிகாரிகள் விற்பனை செய்த ஆவடி பகுதியை சார்ந்த ஐயப்பன் என்பவரையும் பிஸ்கட், சேமியா, அரிசி, சாக்லேட் போன்ற 500 கிலோ எடை கொண்ட பொருட்களையும் பறிமுதல் செய்து பல்லாவரம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். மேலும் இந்த கெட்டுப்போன பொருட்களை இவர்கள் யாரிடமிருந்து வாங்குகிறார்கள் என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டு அவர்களும் கைது செய்யப்படுவார்கள் என தெரிவித்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.